السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை வழங்கியிருக்கின்றான். ஏக இறைவனால் அருளப்பட்ட இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாக இறை மார்க்கத்தை இறைவன் நமக்கு தெளிவுபடுத்த இருக்கின்றான். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனை நாம் பின்பற்ற வேண்டும், அவை சொல்வதை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஹராஃபினுடைய வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து இறக்கப்பட்ட அந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டிருக்கிற இந்த திருமறை குர்ஆனை நீங்கள் பின்பற்றுங்கள். குர்ஆன் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றி வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பிக்கின்றான். எனவேதான் அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக மனிதர்களுக்கு அறிவுரை செய்கின்றான். வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களை படைத்த இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குங்கள், அவனிற்கு எந்த ஒன்றையும் இணை கற்பித்து விடாதீர்கள். உங்களுடைய பெற்றோர்களுக்கு வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக மனித சமூகத்திற்கு கட்டளை பிறப்பிக்கின்றார். அல்லாஹ்வுடைய கட்டளை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக மனிதர்களுக்கு சொல்வது, இறை வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். இந்த இறை வேதத்தில் அல்லாஹ் முதலாவதாக மனிதர்களுக்கு சொல்வது என்ன? வஅபுது ரப்பக்கும், உங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சஹாபாக்கள் எல்லாம் கேட்பார்கள், சொர்க்கத்தின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய அமலும் நரகத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய அமலும் கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் சொல்வார்கள், வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பித்து விடாதீர்கள். அப்ப நம்ம சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால், நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட வேண்டும் என்றால், நரகத்திற்கு செல்லாமல் தடுக்கப்பட வேண்டும் என்றால் படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க கூடாது என்பதையும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அதை இறைமுறை குர்ஆனுடைய வசனத்தில் சொல்கிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், பெற்றோர்களுக்கு கீழ்ப்பணிந்து நடங்கள், பெற்றோர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதை குறித்து மிக சிறந்த முறையில் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சஹாபாக்கள் கேட்கின்ற பொழுது சொர்க்கத்தின்பால் நமக்கு செல்வதற்கான பாதை பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற நெறிமுறையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆன் சொல்வதை நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், குர்ஆன் சொல்வது கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஈமான் கொண்டு ஈமானி அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். குர்ஆன் சொல்வதற்கு பின்பற்றுவதன் மூலமாகத்தான் நாம் வெற்றி பெற முடியும். எனவேதான் அல்லாஹ் தஆலா இத்தபியுமா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து அருளப்பட்ட இறை வேதம் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றுங்கள். அது அல்லாத வேறொன்றை நீங்கள் பாதுகாவலராக ஆக்கிக் கொண்டு பின்பற்றி விடாதீர்கள். கலீலம்மா ததற்குள் உங்கள் மிக குறைவானவர்களை உபதேசத்தை வடிப்பினை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்த அருள் திருமுறை குர்ஆனை நாம் கடைபிடிப்போம், வெற்றி பெறுவோம். அல்லாஹ் தஆலா இதன் மூலியமாக நம்மை சொர்க்கவாசிகள் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.